pandiyanstoresserialோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே செந்திலுக்கு மனசு கேட்காம மீனாவோட அப்பா கிட்ட போய், நான் எப்படியும் உங்களை மாதிரியே ஒரு பெரிய பதவியில் இருக்க தான் போகிறேன், அப்போ உங்கள் பொண்ணோட அருமை மட்டும் இல்லாமல் என்னையும் கண்டிப்பாக மருமகனாக ஏற்றுக்க தான் போகிறீங்க, இப்படிப்பட்ட ஒரு நாளும் சீக்கிரமாக வரதான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வராரு. இங்கே செந்தில் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்க அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் பேசி அவங்க எதிர்பார்த்த மாதிரியே தன்னுடைய தரத்தை உயர்த்திக்கிட்டு நானும் ஒரு கவர்மெண்ட் வேலையில் சேரதான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதெல்லாம் பார்த்து மீனாவோட அப்பாவுக்கு ரொம்பவே கோவம் வருது. இங்கே மீனாவோட அப்பா மீனாவோட அம்மாவை பார்த்து, இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா? இந்த மீனா நம்ம பேச்சை கேட்டு நாம சொன்ன மாப்பிள்ளைக்கு கழுத்தை நீட்டியிருந்தா அவன் ஏன் இந்த நிலைமையில இருக்க போறா? இப்ப பாரு, கடையில வேலை பார்க்கறது மட்டும் இல்லாம மீனாவுக்காக படிச்சு பெரிய கவர்மெண்ட் வேலையில சேர போறாராமா உன் மாப்பிள்ளை. இந்த வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு மீனா கிட்ட எவ்வளவோ சொல்லியும் இப்ப மீனா வர்றது மட்டும் இல்லாம வீட்டுக்காரரை வேற அனுப்பி வச்சு என்னை இப்படி கோவப்படுத்தி பாக்குறாளா? இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளியை நானே வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இதை பார்த்த மீனாவோட அம்மா, என்னங்க நீங்க ஏதோ நம்ம மாப்பிள்ளை மீனாவுக்காக படிச்சு உங்களை மாதிரியே ஒரு பெரிய பதவியில் இருக்கணும்னு ஆசைப்படுறாரு, அப்படி கண்டிப்பாக மீனாவோட மாப்பிள்ளையும் கை நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சா நாமளும் அவங்க ரெண்டு பேரையும் ஏற்றுக்க தானங்க செய்வோம், உங்கள் மனசும் மாறிடாதா என்ன அப்படின்னு சொல்ல, அதுக்கு மீனாவோட அப்பா ரொம்ப கோவமா, என்னதான் மனசு மாறினாலும் உன் பொண்ணு எல்லாரும் முன்னாடியும் நம்மளை அவமானப்படுத்திட்டு போனாலே அந்த விஷயம் எனக்கு மறந்துருமா? முதல்ல நான் பாண்டியனை பார்த்து இனிமேல் மீனாவும் அவன் வீட்டுக்காரனும் என் வீட்டு பக்கமே வரக்கூடாதுன்னு டைரக்டாக போய் சொல்லிட்டு வரேன், அப்போதான் இவங்களோட பிரச்சனை இனி எனக்கு இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு, நீ முதல்ல உள்ள போ, நான் அந்த பாண்டியனை பார்த்து நறுக்குன்னு 4 கேள்வி கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனாவோட அப்பா ரொம்ப கோவமா பாண்டியனோட கடைக்கு கிளம்புறாரு. இங்க மயிலு ரொம்ப சந்தோஷமா ஹனிமூன் போறதுக்காக எல்லா ஏற்பாடையும் செஞ்சிட்டு இருக்க. இதை பார்த்த கோமதி, என்ன மயிலு துணியெல்லாம் எடுத்து வச்சிட்டியா? நாளைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போகணும்ல, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்ல, ஆனால் மயிலோட முகத்துல கொஞ்சம் கூட சந்தோஷமே இல்லை. பேசாம பாண்டியன் மாமா சொன்ன இடத்துலயே நான் தங்கியிருந்தா எனக்கு பெரிய பிரச்சனையே வந்திருக்காது. நான் என்னவோ ரூமை புக் பண்றேன்னு சொல்லி அட்வான்ஸாக 5000 ரூபா பணத்தை வேற கட்டிட்டேன், மேற்கொண்டு 20,000 ரூபா பணத்தை கட்டணும். இந்த விஷயம் சென்னைக்கு போனதுக்கு அப்புறமா என் வீட்டுக்காரருக்கு தெரிஞ்சா என்ன பிரச்சனைலாம் வரப்போதோ, அதை நினைச்சா எனக்கு இப்போ வெளியூர் போகிற சந்தோஷமே சுத்தமாக இல்லை அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க மயில். இங்கே கடைக்கு போன பாண்டியன் செந்தில் பேசின பேச்செல்லாம் நினச்சி பார்க்குறாரு. நாம் என்ன மீனா பிள்ளைய அப்படியா திட்டிட்டோம்? ஏதோ வீட்டுக்கு நியூஸ் பேப்பர் வாங்க வேண்டான்னு சொன்னேன், வீண் செலவு செய்ய வேண்டான்னு சொன்னதுக்கு என் பையன் செந்தில் என்னை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் பேசுறானே. வர வர செந்தில் என் பேச்சை மீற ஆரம்பிச்சிட்டான், என் பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறான், கதிர மாதிரியே என்னை எதிர்த்து பேச வர ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு. இதை பார்த்த குமரேசன் சித்தப்பா, என்ன பாண்டியா கடைக்கு வந்ததும் வராததுமா எதை பத்தி இப்படி யோசனை பண்ணிட்டு இருக்க? கடையில இவ்வளோ வேலை இருக்கும்போது நீ எதையோ பத்தி யோசிக்கிறேன்னு நல்லாவே தெரியுது, என்ன மறுபடியும் வீட்டில் ஏதாவது பெரிய பிரச்சனை வந்துருச்சா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு பாண்டியனும் வீட்டில் நடந்த எல்லா விஷயத்தையுமே இங்கே குமரேசன் சித்தப்பா கிட்ட சொல்ல ஆரம்பிக்கிறாரு.
என் பையன் சரவணன் மட்டும்தான் என் பேச்சை கேட்குறானே தவிர்த்து இந்த செந்திலும் கதிரும் கொஞ்சம் கூட வர வர என் பேச்சை கேட்குறதே இல்லை. எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஜோடி ஜோடியாக ஹனிமூன் போயிட்டு வரட்டும், வெளியூரில் போய் நல்லா சுற்றி பார்த்துட்டு வரட்டும்னு நினச்சி ஆசைப்பட்டு டிக்கெட்டெல்லாம் புக் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் மீனாவும் ராஜும் எங்களுக்கு வேலை இருக்குது, இந்த ராஜு பிள்ளை நான் படிக்கணும்னு சொல்லுது, இங்கே மீனா என்னடானா நான் வேலைக்கு போகணும், லீவெல்லாம் தரமாட்டாங்கன்னு சொல்லி அங்கே ஹனிமூன் போகிறதையே வேண்டான்னு சொல்லி வீட்லேயே இருக்காங்க. இங்கே மீனாவும் ராஜும் எடுக்கிற முடிவுக்கு செந்திலும் கதிரும் ஒத்து போகிறாங்க. ஆனால் சரவணனும் மயிலும் நான் என்ன சொல்கிறேனோ நான் கிழிச்ச கோட்டை தாண்டாமல் அவங்க என் சொற்பேச்சை கேட்டு நடக்கிறாங்க. இப்போ என்னடானா மீனா என்னவோ நியூஸ் பேப்பர் வாங்கணும்னு சொல்ல, வீண் செலவெல்லாம் வேண்டாம்ப்பா, அதான் தமிழ் நியூஸ் பேப்பர் தினமும் வீட்டுக்கு வருதே, அதை எடுத்து படிக்க வேண்டியதானே சொன்னதுக்கு, இல்லை மாமா நானே பணத்தை கொடுத்து நியூஸ் பேப்பர் வாங்கிக்கிறேன் அப்படின்னு பளிச்சுன்னு சொல்லிட்டா மீனா பிள்ளை. நானும் மீனாவுக்கு புரிய வைக்கிற மாதிரி நம்ம சம்பாதிக்கிற பணம் எல்லாமே நம்ம குடும்பத்துக்கு தான், அதுக்காக வீண் செலவெல்லாம் செய்யக்கூடாது, இந்த நியூஸ் பேப்பரை படிப்பா, இப்போ அந்த மாதிரி இங்கிலீஷ் பேப்பரெல்லாம் வாங்கி நம்ம என்ன தான் செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லி புரிய வச்சேன். ஆனால் நான் என்னவோ மீனா கிட்ட ரொம்ப கோவமாக நடந்துக்கிட்ட மாதிரி செந்தில் என்ன ரொம்ப எதிர்த்து பேசிட்டான். நான் எப்போ பார்த்தாலும் மீனாவை திட்டுறேனா, எல்லாரும் முன்னாடியே அவமானப்படுத்துறேனா, இதனால மீனாவோட மனசு ரொம்ப வேதனையாக இருக்கிறதா சொல்லி என் மனசை ரொம்ப வேதனைப்படுத்திட்டான் இந்த செந்தில். வர வர செந்திலும் கதிர் மாதிரியே நடந்துக்கிறான். இந்த வீட்டில் கதிர் தான் என்னை எதிர்த்து பேசிகிட்டு இருந்தான், இப்போ செந்திலும் அதே வரிசையில் வரான் சித்தப்பா, அதான் மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. என் பசங்க எல்லாருக்குமே நான் நல்லது செஞ்சு பார்க்கணுன்னு ஆசைப்பட்றேன். ஆனால் அவங்க தான் நான் என்னெல்லாம் சொல்கிறேனோ அதை கேட்காம ஒதுங்கி ஒதுங்கி போகிறாங்க. அப்படி இருக்கும்போது நான் அவங்களுக்கு என்னது தான் செய்ய முடியும், அவங்களுக்கு என்னதான் நல்லது என்னால் நினைக்க முடியும்? நான் பேசினாலே தப்புன்னு நினைக்கிற அவங்கக்கிட்ட நான் என்னத்தை சித்தப்பா பேசுறது அப்படின்னு வருத்தப்பட்டு பேசுகிறாரு பாண்டியன். அதுக்கு குமரேசன் சித்தப்பாவும், சரி பாண்டியா, அதை பற்றி நீ வருத்தப்படாத, அதான் செந்திலை பற்றி உனக்கு தெரியும்ல, கடையில் நீ சொல்கிற வேலை எல்லாத்தையுமே அவன் பக்குவமாக பொறுப்பாக பார்த்துக்கிறான். அப்படி இருக்கும்போது மீனா செந்திலை நம்பி வந்த பிள்ளை, மீனாவே நம்ம குறைச்சி சொல்ல முடியாது. வசதி வாய்ந்த வீட்டில இருந்து வந்து நம்ம வீட்டுக்கு ஏற்ற மாதிரி தானே மீனா பிள்ளையும் நடந்துக்குது. அப்போ நீயும் கொஞ்சம் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டா தப்பு இல்லை பாண்டியா. பசங்களோட மனசு நோக்கிற மாதிரி நீ பேசாத, அவங்கள வேதனைப்படுத்தணும்னு நீ என்னைக்கும் நினைக்காத. அது மட்டும் இல்லை, ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கணும் தானே மீனா பிள்ளை சொல்லுச்சு, இதில் என்ன தப்பு இருக்குது, வாங்கட்டும் போது அப்படின்னு சொல்லி விடாமல் 300 ரூபாயை நீ பெரிய செலவுன்னு பார்த்ததுனால தான் இப்போ செந்தில் ஓ மேலே கொஞ்சம் கோவத்தில் இருக்கான் போல, அதான் மனசு வேதனையில் இப்படி பேசியிருப்பான். போக போக எல்லாம் சரியாயிரும். எப்போ பார்த்தாலும் சரவணனையும் அந்த மயிலு பொண்ணையும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுற நீ இங்கே செந்தில மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடத்திட்டு இருக்க? மீனாவும் உன் வீட்டில் வாழ வந்த பிள்ளை தான், அதனால கொஞ்சம் அவங்களுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து செஞ்சு கொடு. நீ செய்கிற இந்த செயலால் அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா நீ சொல்லாமலே செந்தில் கடையில் வந்து நிறைய நேரம் வேலை பார்ப்பான், நீ சொல்கிற பேச்செல்லாம் கேட்பான், அதனால பொறுப்பாக நடந்துக்க பாண்டியா அப்படின்னு சொல்றாரு. இப்படி பாண்டியன் சித்தப்பா கிட்ட பேசிட்டு இருக்கும் போதே மீனாவோட அப்பா ரொம்ப கோவமா பாண்டியனை பார்க்கறதுக்காக அங்கே கடைக்கு வராங்க.
மீனாவோட அப்பா வரதை பார்த்த பாண்டியன், என்ன சித்தப்பா இது, என்னைக்கும் இல்லாமல் மீனாவோட அப்பா நம்ம கடைக்கு வராரே, என்ன விஷயம்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் ரொம்ப சிரிச்சுக்கிட்டே, வாங்க சம்மந்தி, இப்பயாவது மனசு மாறி என்னை பார்க்கணுன்னு உங்களுக்கு தோணுச்சே, வாங்க வாங்க அப்படின்னு உள்ளே கூப்பிட்டு உபசரிக்க உடனே மீனாவோட அப்பா பாண்டியனை கூப்பிட்டு கத்த ஆரம்பிக்கிறாரு. என்ன பாண்டியா இதெல்லாம், உன் பையன் செந்தில் இன்னைக்கு என் வீட்டு வாசல்ல வந்து கத்திட்டு இருக்கான், ஏதோ சவால் விடுற மாதிரி நான் பெரிய கவர்மெண்ட் வேலைக்கு போக தான் போகிறேன், அப்புறம் நீங்கள் என்னையும் மீனாவையும் ஏற்றுக்க தான் போறீங்கன்னு அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு போகிறான். அதான் எங்கள் பேச்சை மீறி இவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கன்னு நாங்கள் இவங்களை பார்க்கவும் பிடிக்கல பேசவும் பிடிக்கலன்னு ஒதுக்கி வச்சிருக்கோம்ல, அப்புறம் எதுக்கு தேவையில்லாமல் எங்கள் வீட்டு வாசலில் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணணும் உன் பையன்? உன் மருமக மீனா எங்களை தேடி வந்ததுக்கே இந்த வீட்டு பக்கமே வராதன்னு அனுப்பினோம். ஆனால் இப்போ உன் பையன் வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு இருக்கான். ஏன் நாங்கள் நிம்மதியாக இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கவே இல்லையா? அதான் எங்கள் ஒரே ஆசை பொண்ணை நீங்கள் கல்யாணம் பண்ணி உங்கள் வீட்டில் மருமகளாக்கிக்கிட்டீங்களே, மறுபடியும் மறுபடியும் வந்து ஏன் எங்களை இப்படி பிரச்சனை பண்ணி ஏன் தான் இப்படியெல்லாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி மீனாவோட அப்பா சொல்ல உடனே பாண்டியன், சமந்தி என் பையன் செந்தில் உங்கள் வீட்டுக்கு வந்தானா, அங்கே பிரச்சனை பண்ணானா, இதை பற்றிலாம் எனக்கு எதுவுமே தெரியாது. அவனை நான் கடைக்கு வர சொல்லிட்டு தான் வந்தேன், ஆனால் உங்கள் வீட்டுக்கு எதுக்கு வந்தான்னு எனக்கு உண்மையாகவே தெரியாது. ஆனால் என்னதான் இருந்தாலும் மீனாவும் என் பையன் செந்திலும் உங்களுக்கு உரிமையானவங்க. மீனாவையோ இல்லை என் பையன் செந்திலையும் நீங்கள் எத்தனை நாள் தான் ஒதுக்கி வைக்க முடியும்? மனசு மாறி நீங்கள் அவங்கள ஏற்றுக்க கூடாதா? என்னதான் இருந்தாலும் அவங்க செஞ்சது எல்லாமே பெரிய தப்பு தான். ஆனாலும் அவங்க செஞ்ச தப்பை மறந்து அவங்கள ஏற்றுக்கிட்டா இப்படிப்பட்ட பிரச்சனைகள் வரவே வராதில்ல. நீங்கள் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க சம்மந்தி அப்படின்னு மீனாவுக்கும் செந்திலுக்கும் சப்போர்ட் பண்ணி இங்கே பேசிகிட்டு இருக்காரு பாண்டியன். உடனே மீனாவோட அப்பா, உன் பையன் என்னவோ நிறைய படிச்சிருக்கான், ஆனால் படித்த படிப்புக்கேற்ற வேலையை பார்க்கணுன்ற அறிவில்லாமல் உன் கடையில் வந்து பொட்டலம் போட்டுட்ருக்கான். நீங்கள் என்னடானா உங்கள் பையனை நல்லா படிக்க வச்சு கடையில் உள்ள கணக்கு வழக்க பார்க்கறது வைக்கிறது மட்டும் இல்லாமல் இங்கே பொருட்களெல்லாம் எடுத்துகிட்டு போய் டெலிவரி பண்ணுறதுக்கு உண்டான வேலையை கொடுத்து அவரை வெளியில் அனுப்புறீங்க. இப்படிப்பட்ட வேலை பார்க்குற உங்கள் பையன் செந்தில் என்னவோ கவர்மெண்ட் வேலைக்கு படிக்க போகிறேன், எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி என் பொண்ணு மீனா மாதிரியே நானும் கை நிறைய சம்பாதிக்க போகிறேன்னு அப்படி இப்படின்னு வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதெல்லாம் நடக்கிற விஷயமா? உன் பையன் அப்போ கடைக்கு வர போகிறது இல்லையா? எக்ஸாமுக்கு படித்து பாஸ் ஆகி பெரிய உத்தியோகத்துக்கு போக போகிறாரா? இதுவும் உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு மீனாவோட அப்பா கேட்க அப்போ தான் பாண்டியனுக்கு தெரிய வருது. அப்போ செந்திலும் மீனாவும் ஏதோ ஒரு பிளான் போடுறாங்க போல. அப்போ செந்தில் படித்து எக்ஸாமில் பாஸ் ஆகி மீனா மாதிரியே கவர்மெண்ட் வேலைக்கு போகணும்னு ஆசைப்படுறான். அப்போ கொஞ்ச நாளையில் அவன் கடை பக்கமே வராமல் அவன் படித்து வேற ஏதோ வேலைக்கு வெளியில் போக போகிறான் போல அப்படின்ற உண்மையை பாண்டியன் இங்கே மீனாவோட அப்பா இந்த வார்த்தையை சொன்னதன் மூலமாக புரிஞ்சுக்கிறாரு. இங்கே கடையில் வந்த மீனாவோட அப்பா பாண்டியனை ரொம்பவே திட்டுறாரு. ஒன்ன மாதிரிலாம் என்னால் இருக்க முடியாது, தப்பு செஞ்ச பிள்ளையை ஏற்றுக்கிட்டு இப்படி வீட்டில் உட்கார வச்சு நீ சாப்பாடு போட்டுட்ருக்கல, சம்பளமும் கொடுக்காம, அப்படியெல்லாம் மன்னிச்சு என்னால் ஏற்றுக்கக்கூடிய மனப்பக்குவம் எனக்கு கிடையாது. இனி உன் பையன் என் வீட்டு பக்கம் வந்தால் அவ்வளவுதான், அந்த மீனாக்கிட்டேயும் சொல்லி வை, எனக்கு பொண்ணே இல்லை. நான் ஆசை ஆசையாக தூக்கி வளர்த்து நல்லா படிக்க வச்சு வேலையெல்லாம் வாங்கி கொடுத்த என் பொண்ணே எனக்கு வேண்டான்னு ஆனதுக்கப்புறமா உன்னோட பையனை மட்டும் என்னைக்கும் நான் மருமகனாக ஏற்றுப்பேன்னு கனவு காண வேண்டான்னு சொல்லி வைங்க. இதுவே கடைசியாக இருக்கட்டும், என் வீட்டு பக்கம் தயவு செஞ்சு யாருமே வரவே வராதிங்க, உங்களால் வரக்கூடிய பிரச்சனையால் எனக்கு நிம்மதியே இல்லாமல் போகுது அப்படின்னு சொல்லி அங்கே பாண்டியனோட கடைக்கு கோவமாக வந்த மீனாவோட அப்பா சொல்ல வேண்டிய இது எல்லாத்தையுமே பாண்டியன் கிட்ட சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாரு. இதெல்லாம் கேட்ட பாண்டியனுக்கு ரொம்பவே மனசு வேதனையாக இருக்குது. இங்கே பாண்டியன் ரொம்ப கோவமாக கடையில் வேலை பார்த்துட்டு இருக்க சித்தப்பா கிட்ட, பார்த்தீங்களா சித்தப்பா, இந்த செந்தில் என்ன வேலை செஞ்சு வச்சிருக்கான்னு, வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு சீக்கிரமாக கடைக்கு வான்னு சொல்லிட்டு வந்தேன். ஆனால் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்காகவும் தான் என்னவோ பெரிய கவர்மெண்ட் வேலையில் சேர்ந்து காட்ட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுக்காக மீனாவோட அப்பா வீட்டில் போய் எவ்வளோ பெரிய பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கான். சம்மந்தி மனசு வேதனையில வந்து என்கிட்ட பேசிட்டு போறாரு. நான் தான் சொன்னேனே வர வர செந்தில் என் பேச்சை கேட்கறதே இல்லைன்னு. பாத்தீங்களா, அந்த மீனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு வெளியில ஏதோ கவர்மெண்ட் வேலை கிடைக்க போதான், அதுக்கு எக்ஸாமுக்கெல்லாம் படிக்க போறாராம், இனி கடைக்கு வராம கவர்மெண்ட் வேலைக்கு தான் போவாராமா செந்தில். இது என்ன ஏதுன்னு அவன்கிட்ட கேட்டு முதல்ல என்னன்னு தெரிஞ்சுக்கணும். என் பசங்க எல்லாருமே என் பேச்சை மீற மாட்டாங்க, நான் சொல்கிறபடி தான் செய்வாங்கன்னு என் பசங்க மேலே அவ்வளோ ஒரு நம்பிக்கை வச்சுருந்தேன். ஆனால் கதிரும் செந்திலும் அவங்க விருப்பப்பட்ட கல்யாணத்தை பண்ணிட்டு வந்து அவங்க மேலே இருந்த நம்பிக்கை எல்லாத்தையும் ஒத்து மொத்தமாக ஒன்றுமே இல்லாமல் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த செந்தில் வேற வெளியில் கதிர் மாதிரியே போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறான் போல. அதனால தான் மீனாவுக்கு சப்போர்ட் பண்ணி என்னையே எதிர்த்து பேசியிருக்கான். இன்னைக்கு கடைக்கு வரட்டும், இல்லை நான் வீட்டில் போயாவது செந்தில்கிட்ட இந்த விஷயமா பேசியே ஆகணும் அப்படின்னு செந்தில் மேலே உள்ள கோவத்திலேயே இருக்காரு பாண்டியன். இங்கே செந்தில் ரொம்ப லேட்டாக கடைக்கு வர, என்ன துரை அங்கே இங்கேன்னு பெரிய பிரச்சனையெல்லாம் பண்ணிட்டு கடைக்கு வர ரொம்ப லேட் ஆயிடுச்சோ அப்படின்னு செந்திலை பார்த்து பாண்டியன் கேட்குறாரு. அதுக்கு செந்திலும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, மீனாவை கொண்டு போய் ஆஃபீஸில் விட்டுட்டு வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு இங்கே கடைக்கு வர லேட் ஆயிடுச்சு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது, டேய் செந்தில், நான் உன்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், நீ என்னவோ உள்ள வேலையை பார்க்க போறேன்னு போற, கொஞ்சம் மரியாதை கொடுடா, நான் உன்னோட அப்பா, உன்கிட்ட ஒரு விஷயமா பேசணும், இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட செந்தில், என்னப்பா சொல்லுங்க, நீங்கள் மீனாவை பற்றியோ என்னை பற்றியோ பேசுகிறதா இருந்தால் நீங்கள் பேசவே வேண்டாம்ப்பா, ஏற்கனவே பாவம் மீனா நீங்கள் பேசின பேச்சால் மனசு வேதனையில் தான் ஆஃபீஸ்க்கே போயிருக்கா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போதே அங்கே கடையில் நிறைய கஸ்டமர்ஸ் வந்துடுறாங்க. அதனால் பாண்டியனால் இங்கே செந்தில்கிட்ட எதுவுமே பேச முடியல. போய் முதல்ல கஸ்டமரை கவனி, வீட்டில் போய் என்ன ஏதுன்னு நான் கேள்வி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே எல்லாருமே கடையில் வேலையை பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. வர வர செந்தில் இந்த கதிர் மாதிரியே என்னை எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டானே, இந்த மீனா பிள்ளைக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லி நான் என்ன சொல்ல வரேன்னு கூட காது கொடுத்து கேட்காம என்னை இப்படியெல்லாம் பேசுகிறானே அப்படின்னு செந்தில் மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காரு பாண்டியன். இங்கே கடையில் வேலை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு ரொம்ப கோவமாக இருந்த பாண்டியன் இங்கே வீட்டுக்கு போன உடனே, கோமதி கோமதி முதல்ல வெளியில வா அப்படின்னு சத்தமாக கோமதியை கூப்பிட வீட்டில் உள்ள எல்லாருமே இன்னைக்கு என்ன ஆச்சு, இன்னைக்கு என்ன பெரிய பிரச்சனையோட மாமா வந்திருக்காங்கன்னு தெரியலையே அப்படின்னு எல்லாரும் அங்கே ஓடி போய் பார்க்க இங்கே செந்தில் அமைதியாகவே நிற்கிறாரு. இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட, பாத்தியா கோமதி, உன் பையன் செந்தில் என்ன செஞ்சு வச்சிருக்கான்னு, இன்னைக்கு மீனாவோட அப்பா வீட்டில் போய் பெரிய பிரச்சனையை பண்ணியிருக்கான். மீனாவோட அப்பா செந்திலை பற்றி சொல்றதுக்காக நேராக கடைக்கே கிளம்பி வந்துட்டாரு. காலையில் மீனாவோட அப்பா பேசின பேச்செல்லாம் கேட்டுட்டு என் மனசே அவ்வளோ வேதனையாயிருச்சு தெரியுமா அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு கோமதி, என்னங்க சொல்றீங்க, நம்ம செந்தில் எதுக்குங்க அங்கே போகணும், மீனா போனதுக்கே அவங்க அப்பா சரியா பேசாம வெளியில போன்னு சொல்லிட்டாராம், அப்புறம் செந்தில் எதுக்கு அங்கே போக போறான், ஏதோ அவங்க அப்பா தெரியாம பேசியிருப்பாரா இருக்கும், அதெல்லாம் அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை, செந்தில் கடைக்கு தானங்க வந்தான், அவன் எதுக்கு அங்கே போக போறான் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க கோமதி. இங்கே மீனாவுக்கு அப்பதான் தெரியுது மாமாவுக்கு எல்லா உண்மையும் தெரிஞ்சிருச்சு போல.
அப்போ செந்தில் என்னெல்லாம் பேசினாருன்னு எங்கள் அப்பா கண்டிப்பாக பாண்டியன் மாமா கிட்ட சொல்லியிருப்பாரு. வசமாக மாட்டிக்க போகிறோம். செந்தில் இங்கே கவர்மெண்ட் வேலைக்காக முயற்சி செய்கிறதும் இங்கே படிக்க போகிற விஷயமும் பாண்டியன் மாமாவுக்கு தெரியவே கூடாதுன்னு நினச்சோம். அப்பா கோவத்தில் வந்து பாண்டியன் மாமா கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிட்டாரு போல. அதான் கோவத்தில் இங்கே வந்து இப்படி கத்திட்டு இருக்காரு. இப்போ கேள்வி கேட்டால் என்ன சொல்லி சமாளிக்கணும் ஒன்றுமே புரியலையே அப்படின்னு ஒரு பக்கம் மீனா திரு திருன்னு முழிக்க, இங்கே செந்திலும் நல்லா மாட்டிக்கிட்டேன். காலையிலேயே இந்த விஷயத்தை பற்றி கேட்கறதுக்காக தான் அப்பா கோவமாக வாயெடுத்தாரு. ஆனால் கஸ்டமர் வரப்போய் அப்பா கோவத்தெல்லாம் அமைதியாக கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாரு போல. ஆனால் இப்போ வீட்டுக்கு வந்த உடனே ஆரம்பிச்சிட்டாரே அப்படின்னு சொல்லி செந்தில் ஒரு பக்கம் முழிச்சிட்டு நிற்கிறாரு. இங்கே பாண்டியன் கோமதி கிட்ட, உன் பையன் செந்தில் எதுக்காக மீனா அப்பாவை பார்க்க போனான்னு தெரியுமா? இங்கே செந்தில் இனி கடைக்கெல்லாம் வரமாட்டாராம். அங்கே கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு படிக்க போகிறாராம். நல்லா படித்து இங்கே மீனா மாதிரியே கை நிறைய சம்பாதிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் செய்ய போகிறாராம். அதனால இனி உன் பையன் செந்தில் கடைக்கு வரப்போகிறது இல்லைன்னு அங்கே போய் சொல்லிட்டு வந்திருக்கான். மீனா தலை நிமிர்ந்து வாழ்றதுக்காக உன் பையன் செந்திலும் வெளியில போய் கதிர் மாதிரியே வேலையெல்லாம் செஞ்சு சம்பாதிக்க போறாராமா. ஆக மொத்தத்தில் உன் பசங்க யாரும் என் பேச்சை கேட்டு நடக்க போகிறதே இல்லை. முதல்ல உன் பையன் கதிரை கடையில் வந்து வேலை பார்க்க சொன்னேன். அவன் என் பேச்சை மீறி பார்ட் டைம் வேலைக்கு தான் போவேன், அப்படி இல்லைன்னா கிடைக்கிற லீவில் கூட நான் அந்த டிரைவர் வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்க போகிறேன்னு என் பேச்சை மீறி போனான். இப்போ அதே மாதிரி செந்திலும் ஆரம்பிச்சிட்டான். ஏன்பா மீனா, அப்போ செந்தில் படிக்க போகிற விஷயமோ அவன் இனி கவர்மெண்ட் வேலை பார்க்க போகிற விஷயமோ உனக்கு முன்னாடியே தெரியும்ல? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் இந்த உண்மையை என்கிட்ட மறைச்சிங்களா? ஏண்டா செந்தில், அப்போ நீ கடைக்கு வரக்கூடாதுன்னு தான் படித்து நல்லா முன்னேறி வெளியில் போய் சம்பாதிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்கியா? அதை நீ ஏன் முன்னாடியே சொல்லிட வேண்டியதானடா? அப்போ ஏன் இந்த உண்மையெல்லாம் என்கிட்ட மறைச்சிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு உன் மாமனார் வந்து இதை சொல்லலைன்னா எனக்கு தெரியாமையே தானே போயிருக்கோம். வீட்டில் நடக்கிற எல்லா விஷயத்தையும் மயிலை மட்டும் என்கிட்ட சொல்லலை, ஒன்றும் எனக்கு தெரிய வராது. வர வர எல்லாரும் அவங்க இஷ்டத்துக்கு முடிவெடுத்து என்னென்னவோ செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன் ரொம்ப கத்திட்டே இருக்காரு. உடனே மீனாவும், மாமா நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை மாமா, இங்கே கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது அவ்வளோ ஈஸி இல்லை. அதுக்கு நல்லா படிக்கணும். ராத்திரி பகல்னு பார்க்காம கண் முழிச்சு படிக்கணும். எக்ஸாம் எழுதி அதில் பாஸ் ஆகணும். பாஸ் ஆனால் மட்டும்தான் கவர்மெண்ட் வேலை கிடைக்க வாய்ப்பே இருக்குது. நினச்ச உடனே கவர்மெண்ட் வேலையெல்லாம் கிடைச்சிடாது மாமா. செந்தில் படிச்சுக்கிட்டே எங்கள் கடையிலேயே வந்து வேலை பார்க்கட்டுமே, இதில் என்ன மாமா தப்பு இருக்குது? கவர்மெண்ட் வேலைக்கு யாரும் ட்ரை பண்ணக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா என்ன? படித்த படிப்புக்கேற்ற வேலை பார்த்தா உங்களுக்கும் பெருமை தானே. நீங்கள் ஏமாமா இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் முடிவை சொன்னால் மட்டும்தான் செந்தில் கண்டிப்பாக அந்த கவர்மெண்ட் வேலைக்கு போவார். உங்களை மீறி நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம் அப்படின்னு எவ்வளவோ மீனா எடுத்து சொல்லியும் இங்கே பாண்டியன் அதை புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு. அட சும்மா இருப்பா மீனா, நீங்களே ஒரு முடிவெடுப்பீங்களா, ஒரு திட்டத்தையும் போட்டு படிக்கணும்னு ஆசைப்படுவீங்களா? ஆனால் நான் கேட்டதுக்கு அப்புறமா தான் இந்த உண்மையை உங்கள் வாயிலேருந்தே வாங்க முடியுது. இதை நீங்கள் படிக்கிறதுக்கு முன்னாடியே என்கிட்ட சொல்லியிருக்கணும்ல. உங்கள் அப்பா இந்த விஷயத்தை என்கிட்ட சொல்கிறதுக்கு முன்னாடியே ஏன்பா மீனா நீ சொல்லியிருக்கலாம்ல. எனக்கு இப்படிப்பட்ட உண்மை தெரியக்கூடாதுன்னு நீயும் செந்திலும் மறைச்சு தானப்பா வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்ல, அதுக்கு செந்தில், என்னப்பா நீங்கள் எப்போ பார்த்தாலும் மீனாவை நிற்க வச்சு கேள்விக்கு மேலே கேள்வி கேட்டு திட்டிக்கிட்டே இருக்கீங்க. ஆமாப்பா, நான் தான் மீனா கிட்ட சொன்னேன் இந்த விஷயம் எங்கள் அப்பாவுக்கு தெரியவே கூடாதுன்னு. ஏன்பா தெரிஞ்ச உடனே இப்போ நீங்கள் என்ன பேசுறீங்க? படிக்க வேண்டாம், வேலைக்கு போக வேண்டாம், கடையில் வந்து நில்லுன்னு இப்படி தானப்பா பேசுவீங்க.
அதனால தான் இந்த விஷயம் உங்களுக்கு தெரியவே வேண்டான்னு நானும் மீனாவும் நினச்சோம். இதில் என்னப்பா தப்பு இருக்குது? மீனா கவர்மெண்ட் வேலை பார்த்து நாம் நினைக்கிறத விட அதிகமாக சம்பாதிக்கிறா. ஆனால் தலகணமே இல்லாமல் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையும் சரிசமமாக பழகி வீட்டில் உள்ள எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செய்கிறா. என்னோட தங்கச்சி, அண்ணன், தம்பிங்க, அம்மான்னு எல்லார்கிட்டையும் எவ்வளோ பாசமாக மீனா பழகுறா. அவ்வளோ சம்பாதிக்கிறேன், இவங்ககிட்டலாம் நான் எதுக்கு பழகணும், இந்த வீட்டு வேலையெல்லாம் நான் ஏன் செய்யணும்னு கொஞ்சம் கூட தலகணத்தில் அவள் பேசுனதே இல்லையேப்பா. நம்ம அம்மா உங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறமா அவங்க வீட்டில் உள்ள யார்கிட்டையும் பேசாமல் இப்போ வரைக்கும் வருத்தத்தில் தான் இருக்காங்க. அதே மாதிரி தான் மீனாவும் மனசு வேதனைப்பட்டுட்டு இருக்கா. அந்த வருத்தம் மீனாவுக்கு இருக்கக்கூடாது. எப்படியும் மீனாவை அவள் குடும்பத்தோட ஒன்று சேர்த்து வைக்கணுன்றதுக்காக தான் நான் தான்ப்பா படித்து முன்னேறணும், பெரிய வேலைக்கெல்லாம் போகணும், மீனா மாதிரி நானும் கை நிறைய சம்பாதிக்கணுன்ற முடிவையே எடுத்தேன். இதுக்கும் மீனாவுக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. நீங்கள் இந்த விஷயமா மீனா கிட்ட கேள்வி கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது. மீனாவுக்காக தான்ப்பா இந்த ஒரு முடிவெடுத்தேன். யார் முன்னாடியும் மீனா தலை குனிஞ்சு நிற்கக்கூடாது. அவள் நல்லா படிச்சிருக்கா, கை நிறைய சம்பாதிக்கிறா, கவர்மெண்ட் வேலை பார்க்குறாப்பா. அவள் தலை நிமிர்ந்து வாழணுமே தவிர்த்து என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஒரே காரணத்துக்காக அவங்க அப்பா கிட்டையும் உங்ககிட்டயும் பேச்சு வாங்குறதெல்லாம் பார்த்து என்னால் தாங்கிக்க முடியாதுப்பா. நீங்கள் என்ன சொன்னாலும் சரி, என் முடிவை நான் மாற்றிக்க போகிறதே இல்லை. மீனா அப்பா கிட்ட சொன்ன அதே வார்த்தையை தான் உங்ககிட்டயும் சொல்கிறேன். நான் படிக்க தான் போகிறேன், கவர்மெண்ட் வேலைக்கு ட்ரை பண்ண தான்ப்பா போகிறேன். கண்டிப்பாக எக்ஸாம் எழுதி பாஸ் ஆவேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீனாவை கண் கலங்காமல் வச்சு காப்பாற்றவும் அவளுக்கு தேவையானதெல்லாம் ஒன்று ஒன்றா பார்த்து பார்த்து செய்யவும் நானும் நல்லா சம்பாதிக்கணும், பெரிய வேலைக்கு போயே ஆகணுன்ற முடிவை நான் எடுத்துட்டேன். அது வரைக்கும் உங்களுக்கு உதவியாக உங்களையும் விட்டு கொடுக்காம கண்டிப்பாக கடையில் வந்து வேலை பார்க்க தான்ப்பா செய்வேன். என் மனசை நீங்கள் புரிஞ்சுக்கலனாலும் பரவாயில்ல, மீனாவோட மனசை கொஞ்சமாக புரிஞ்சுக்கோங்கப்பா. அவளை நீங்கள் கஷ்டப்படுத்தாதீங்க. நீங்கள் என்னை வீட்டை விட்டு வெளியில் போக சொன்னாலும் பரவாயில்ல, ஆனால் நான் மீனாவுக்காக கண்டிப்பாக படிச்சே ஆவேன் அப்படின்னு பாண்டியன் முன்னாடி ரொம்ப தைரியமாக தெளிவாக தன்னுடைய முடிவை செந்தில் சொல்கிறத கேட்டு ஒரு பக்கம் மீனா ரொம்ப சந்தோஷப்பட்டாலும் இங்கே பாண்டியன் பேரதிர்ச்சி அடைகிறாரு.